பலரும் சொல்லாத கார்த்திகை தீபம் ஏற்றும் நேரம், சூரியன் மறைந்த அந்த சில நிமிடம் வாழ்வையே மாற்றிடும். ஒரு தீபம் ஏற்றினாலே வீட்டின் சூழ்நிலை இவ்வளவு மாறுமா என்பதே பலருக்கும் இன்னும் புரியாத கேள்வி. ஆனாலும் கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் அந்த ஒரே தீபத்தை பார்த்தாலே மனம் தானாக அமைதியாகிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த தீபம் ஏன் ஒரு நாளில் மட்டும் இந்த அளவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? எந்த நேரத்தில் ஏற்றினால் அதன் பலன் அதிகரிக்கிறது? அதை சுற்றியுள்ள பழமையான நம்பிக்கைகள் என்ன? இவை அனைத்துமே மக்கள் தினமும் பேசிக்கொள்ளாத நுண்ணிய தகவல்கள். இந்த தீபத்தின் ஒளி எப்படி மனதையும் வீட்டையும் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டால் இந்த வழக்கத்தின் மதிப்பு இன்னும் ஆழமாக தெரிய வரும். கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டிய ரகசிய நேரம் குறித்து பலருக்கும் தெரியாது. சூரியன் முழுவதும் மறைந்து 7 முதல் 12 நிமிடங்களுக்குள் ஏற்றப்படும் தீபம் சிறந்த அலை நேரமாக சொல்லப்படுகிறது. அந்த சில நிமிடங்களில் இயற்கையின் வெளிப்புற அலைவரிசை மிகவும் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியுடன் தீபத்தின் ஒளி கலந்தால் வீட்டின் பதட்டமான ஆற்றல் குறைந்து புதிய சக்தி உருவாகும் என்று பழைய நூல்கள் குறிப்பிடுகின்றன. அதனால்தான் பல வீடுகளில் கார்த்திகை தீபத்திற்கு பிறகு தெரியாத அமைதி நிலை உருவாகும். எள் எண்ணெய் பயன்பாட்டிற்கும் தனியாக காரணம் உள்ளது. எள்ளெண்ணெய் எரியும் போது உருவாகும் மென்மையான நறுமண அலை மனதின் குழப்பத்தை நிதானமாக தணிக்கும் தன்மை கொண்டது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. இந்த மனம் மன அழுத்தத்தை குறைத்து நினைவாற்றலை மேம்படுத்தும் என்று நம்பப்பட்டதால் கார்த்திகை மாதத்தில் எள் எண்ணெயை தான் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. நெய் பயன்படுத்தினால் ஆன்மீக ஒளி அதிகரிக்கும் எனும் நம்பிக்கையும் கூட உள்ளது. தீபத்தை தரையில் வைக்க கூடாததற்கும் அறிவியல் ரகசியமே காரணம். தரையில் இருக்கும் தூசி, ஈரப்பதம், நுண்ணுயிர்கள் தீபத்தின் ஒளி அலைகளை திசை திருப்பி அதன் புனித தன்மையை குறைக்கும் என கருதப்பட்டது. அதனால் அரிசி பரப்பிய தட்டின் மீது உயரத்தில் வைத்து ஏற்றினால் ஒளி நேராக பரவியும் வீட்டில் உள்ளார் அனைவரின் மனநிலையையும் நிதானம் அதிகரிக்கும் என மக்கள் நம்பினர். இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, உயரத்தில் உள்ள ஒளி சீராக பரவுவது என்ற அறிவியல் உண்மையும் இதனுள் உள்ளது. வத்தி எந்த திசையில் இருக்கிறது என்பதற்கும் கார்த்திகை தீபத்தில் மிகப்பெரிய முக்கியத்துவமும் உண்டு. கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வத்தியை வைத்தால் ஒளி உயர்வு சக்தியை உருவாக்கும் என்று கிருகாஸ்திரம் கூறுகிறது. இதன் காரணமாக மனக்குழப்பம் குறைதல், குடும்ப உறுப்பினர்களுக்குள் புரியாத அமைதி அதிகரித்தல், தடைபட்ட வேலைகள் முன்னேறுதல் போன்ற பல மாற்றங்கள் மக்கள் அனுபவத்தில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை இரவில் இயற்கையின் அலைவரிசை மிகவும் மென்மையாகவும் சமநிலையுடனும் இருக்கும் என்று ஆகமங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான இரவின் அலைவரிசைக்கு தீபத்தின் ஒளி இணைந்துவிட்டால் வீட்டில் இருந்த பழைய எதிர்மறை ஆற்றல் மெதுவாக கரைந்து புதிய நேர்மறை சக்தி பரவும் என நம்பப்படுகிறது. இதனால்தான் இந்த ஒரே நாளை மக்கள் எப்பொழுதும் தவறாமல் கடைபிடிக்கின்றனர். இது ஒரு வீட்டின் வருடாந்திர ஆற்றல் சுத்திகரிப்பாகவே கருதப்படுகிறது. தீபத்தின் ஒளியை சில நிமிடங்கள் அமைதியாக பார்த்தாலே மூளையில் காமா அலைகள் உருவாகி மன அழுத்தம் குறையும், மனம் தெளிவாகும் என்று நவீன ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. பழையவர்கள் இதைத்தான் எளிய சொற்களில் தீபத்தை பார்த்தாலே மனம் சாந்தம் பெறும் என்று கூறி வந்தனர். இதனால் கார்த்திகை தீபம் ஒரு சடங்கு மட்டுமல்ல, மன சூழல் அமைதியை மாற்றும் ஒரு ஆன்மீக ஒளி என மக்கள் கருதுகின்றனர். இதுவே யாரும் சொல்லாத கார்த்திகை தீபத்தின் உண்மையான ரகசியம்.